அனைவருக்கும் வணக்கம். M.G.R பற்றிய அரிய தகவல்கள் நிகழ்ச்சியோட மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மக்கள் திலகம் M.G.R வந்து நூற்றி முப்பத்தி ஆறு படங்களில் நடிச்சிருக்காரு. இந்த நூற்றி முப்பத்தி ஆறு படங்களை வந்து ஐம்பது டைரக்டர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. கடந்த ரெண்டு பகுதிகளில் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம் M.G.R அவர்களை வைத்து ஒரு படம் டைரக்ட் பண்ண டைரக்டர்கள் யார், அவர் டைரக்ட் பண்ண படம் என்ன, ரெண்டு படங்கள் டைரக்ட் பண்ண டைரக்டர் யார், அந்த படங்கள் என்னென்ன, மூன்று படங்கள் டைரக்ட் பண்ண டைரக்டர் யார், அந்தந்த படங்கள் என்னென்ன, அதே போல் நாலு படங்கள் டைரக்ட் பண்ண டைரக்டர் யார், இந்த விவரங்களை பார்த்தோம். இந்த பகுதியில் வந்து எந்தெந்த டைரக்டர்கள் எத்தனை படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு. இந்த ரிட்டையர்கள் வந்து மக்கள் திலகம் M.G.R அவர்களை வைத்து ஐந்து படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பைத்தியக்காரன் அப்படிங்கிற படத்தை இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து M.G.R வைத்து முதல் முதலாக டைரக்ட் பண்ணாங்க. கிருஷ்ணன் பஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ரத்னகுமாருங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் பி யு சின்னப்பாவோடு M.G.R சேர்ந்து நடிச்சிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கிருஷ்ணன் பஞ்சு அவர்கள் பெற்றால் தான் பிள்ளையா அப்படிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணாங்க.
சக்கரை கட்டி ராஜாத்தி என் மனச வச்சுக்கோ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு மேகலா பிக்சர்ஸ் சார்பாக எங்கள் தங்கம் படத்தை கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ட் பண்ணாங்க.
தங்க பதக்கத்தின் மேலே ஒரு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு மக்கள் திலகம் M.G.R அவர்கள் நடித்த இதயவீணை படத்தை கிருஷ்ணன் பஞ்சு டைரக்ட் பண்ணியிருக்காங்க.
காஷ்மீர் பியூட்டிஃபுல் காஷ்மீர்.
மக்கள் திலகம் நடித்த முதல் படமான சதி லீலாவதி படத்திலையும் அவருடைய ரெண்டாவது படமான இரு சகோதரர்கள் படத்திலையுமே கிருஷ்ணன் பஞ்சு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லிஸ் ஆர் டங்கன் இவர் வந்து மக்கள் திலகம் நடித்த முதல் படமான சதி லீலாவதி படத்தோட டைரக்டர். அதே ஆண்டு மக்கள் திலகம் M.G.R அவர்கள் நடித்து வெளிவந்த ரெண்டாவது படமான இரு சகோதரர்கள் படத்தையும் எல்லிஸ் ஆர் டங்கன் தான் டைரக்ட் பண்ணியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணாம் ஆண்டு ஜோதிமலர் அல்லது தாசி பெண்கிற படத்தை மக்கள் திலகம் M.G.R அவர்கள் வைத்து டைரக்ட் பண்ணார். இந்த படத்தில் வந்து எல்லிஸ் ஆர் டங்கனோடு ஆர் எஸ் மணிங்கிற டைரக்டரும் இணைந்து ஒர்க் பண்ணியிருப்பார். எம் எஸ் சுப்புலட்சுமி கதாநாயகியாக நடித்த மீரா படத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சில் எல்லிஸ் ஆர் டங்கன் டைரக்ட் பண்ணார். இந்த மீரா படத்தில் மக்கள் திலகம் M.G.ஆரும் நடிச்சிருப்பார். எல்லிஸ் ஆர் டங்கன் மக்கள் திலகம் M.G.R அவர்களை வைத்து டைரக்ட் செய்த கடைசி திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு வெளியான மந்திரி குமாரி திரைப்படம். இவர் வந்து மக்கள் திலகம் M.G.R அவர்களை வைத்து அஞ்சு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கார்.
டைரக்டர் ஏ காசிலிங்கம். இவர் M G R வைத்து ஐந்து படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அபிமன்யு படத்தை டைரக்டர் எம் சோமசுந்தரத்தோடு சேர்ந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு மருதநாட்டு இளவரசி படத்தை ஏ காசிலிங்கம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு நாம் படத்தை ஏ காசிலிங்கம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு M G R அவர்களை வைத்து கலையரசிங்கிற படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதே ஆண்டு காஞ்சி தலைவன் படத்தையும் ஏ காசிலிங்கம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் மக்கள் திலகத்தை வைத்து ஐந்து படங்கள் டைரக்ட் பண்ண டைரக்டர்கள் யாருன்னு பார்த்தோம். அடுத்தது டைரக்டர் கே சங்கர். இவர் மக்கள் திலகம் M G R அவர்களை வைத்து எட்டு படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் M G R வைத்து டைரக்ட் பண்ண முதல் படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான பணத்தோட்டம் திரைப்படம்.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் நீ.
டைரக்டர் கே சங்கர் மக்கள் திலகத்தை வைத்து டைரக்ட் பண்ண இரண்டாவது திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான கலங்கரை விளக்கம்.
காற்று வாங்க போனேன் ஒரு கவிதை வாங்கி வந்த.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் திலகத்தை வைத்து சந்திரோதயம் படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணார்.
புத்தன் இயேசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக?
டைரக்டர் கே சங்கர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு குடியிருந்த கோயில் படத்தை டைரக்ட் பண்ணார்.
நான் யார் நான் யார் நீ யார் நாளும் தெரியும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு M G R பிக்சர் சார்பாக அடிமை பெண் படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணார்.
தாயில்லாமல் நான் இல்லை தானே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மக்கள் திலகத்தின் லட்சிய படைப்பான பல்லாண்டு வாழ்க படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணியிருப்பார்.
ஒன்றே குலமென்று பாடுவோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் திலகம் நடித்த உழைக்கும் கரங்கள் படத்தை கே சங்கர் டைரக்ட் பண்ணியிருப்பார்.
நாளை உலகை ஆள வேண்டும் உழைக்கும் கரங்களே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு கே சங்கர் டைரக்ட் செய்த திரைப்படம் இன்று போல் என்றும் வாழ்க.
இது நாட்டை காக்கும் கை, உன் வீட்டை காக்கும் கை.
இந்த லிஸ்ட் இன்னும் முடியல. மக்கள் திலகத்தை பத்தி அரிய தகவல்கள் நிறைய இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.